சஃபிதா, என்னடி இன்னும் பொம்பளைய காணையில கூட்டியண்டு வாரண்டு போனார் ஐயா?
பறக்காதீங்க, பொம்பளையண்டா மெதுவா வெக்கப்பட்டு தானே வரும். பறந்துட்டு இருக்கிறீங்க, கொஞ்ச நேரம் பொறுங்க.
மயூரி ரூமுக்குள்ள அழுதண்டு நிக்கிறாளோ?
என்ற மூத்த மகள் மயூரி இவாதான்.
சஃபிதா, பொண்ணு என்ன நம்மளை பார்க்குதும் இல்லை, தம்பியை பார்க்குதும் இல்லை, மூஞ்சிய உம்மண்டு வச்சிருக்குது.
பேசாம இருங்க, அந்த ஐயாவுக்கு கேட்க போகுது. மெதுவா கதைங்க.
மயூரி வணக்கம் சொல்லம்மா. இவாதான் உன் மாமி, இவர் மாமா, அங்க நிக்கிறவர் தான் மாப்பிள்ளை. பார், ஒருக்க வணக்கம் வை.
அப்பா, எனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கல, நான் போறேன்.
மயூரி, மாப்பிள்ளைய பார், பார்க்காமலே பிடிக்கலையேன்ற.
மயூரி, என்ன ஒருக்க பார்த்துட்டு சொல்லு.
மயூரன் என்னண்டி இவன்? அப்பா, எனக்கு மாப்பிள்ளைய நல்லா பிடிச்சிருக்கப்பா.
அங்கிள், நான் பொண்ணோட கொஞ்சம் தனியாக கதைக்கோணும்.
சரி தம்பி. மயூரி,
நீங்க தான் மாப்பிள்ளைன்னு எனக்கு முதல்ல சொல்லல.
அதுக்கு ஏன் மயூரி அழுகிற? உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு தான் நான் இவ்வளோத்தையும் செய்தேனா? உங்களோட அப்பாவுக்கு தெரியாது நீ விரும்பினது என்னத்தானு. நான் எங்களோட அம்மாட்ட சொல்லி அப்பாவையும் அம்மாவும் உங்களோட அப்பாவோட கதைச்சு அவர் ஓகேன்னு சொல்லித்தான் இதெல்லாம் நடந்தது. உங்களோட அப்பாவுக்கு தெரியாது, எங்களோட அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
மயூரன், எனக்கு கனவு மாதிரி இருக்கு மயூரன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மயூரி, நீ இனி எதுக்குமே கவலைப்படக்கூடாது. இன்றையிலிருந்து எப்பவுமே இதே மாதிரி நீ சிரிச்சண்டே தான் இருக்கணும். எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த கல்யாணத்தில் சம்மதம் அங்கிள்.
மாமி, எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன் அம்மா. நீ நல்ல வடிவா இருக்கிற இந்த சாரியில.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப ம், அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை வைப்போம் என்ன? அஹ் ஏன் பிந்தி கொண்டு போவான்? அஹ் அப்ப அப்படி செய்வோம் என்ன?
ஓம் ஐயா, செய்துட்ட பிரச்சனை இல்லை. எங்களுக்கும் ஒரே ஒரு மகன்தான். அப்போ வெள்ளனை செய்கிறதால எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்த முகூர்த்தத்திலேயே வைப்போம். ஆம், கோயிலா மண்டபமா என்ன ஏதுன்றதை நாங்கள் கதைச்சு முடிவெடுப்போம். ஆ, வீட்டை போயிட்டு கால் பண்ணி சொல்லுறோம் என்ன, நீங்களும் யோசிங்க சரியா?
சரி ஐயா, சரி, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
மயூரி, நாங்கள் போயிட்டு வாரோம்.
பத்மாக்கா, அதுல வாரது நம்மளோட கவிதா மாதிரி எல்லாம் இருக்கு. ஓமடி சுகந்தி, அது க- கவிதா மாதிரி தான் இருக்கு. ஆனா உச்சியில கொண்ட போட்டு இருக்கு, உடுப்பெல்லாம் வித்தியாசமா இருக்கு. கவிதாவா? பிந்தி வந்து போனேன். எனக்கு இன்றைக்கு தோட்டத்துக்குள்ள நிறைய வேலை, அதுதான் லேட்டா போயிட்டு இங்க வேற. நீங்க ரெண்டு பேரும் நல்லா அலட்டி கொண்டு இருக்கிறீங்க போலயா? ஓ நோ, அப்ப பத்மாக்கா இது நம்மட கவிதா தான். என்ன அழகா இருக்காள் என்ன? அடி கவிதா, நீ என்னடி நல்ல அழகா இருக்கா, என்னடி போட்டா? அட அதான் ரெண்டு பேரும் வாயை பிளந்து கொண்டிருக்கிறீங்க. நான் வந்து கோமளவள்ளி அழகு நிலையத்துக்கு போய் என்ன கொஞ்சம் ஸ்டைல் ஆக்கினான். ஓ நோ, அப்படி என்று சொன்ன கவிதா, நீ என்னையும் அந்த அழகு நிலையத்துக்கு கூட்டிக் கொண்டு போவேன். நான் இப்பவே வடிவுதான் என்றாலும் இன்னும் கொஞ்சம் கூடுவன் தானே. சரிக்கா, அடுத்த சந்தி தான். வாங்க அப்ப நாளைக்கு நாங்க போவோம். என்ன விடிய திறந்து இருக்கும். ஐயோ, இந்த மெண்டல் வேற மறக்காம தட்டோட வருதே. மூன்று பேரும் இங்கேயா இருக்கிறீங்க, நல்லதா போச்சு. இந்த வடையை ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க. பத்மா அக்காக்கு பிடிக்கலையாம். சுவந்தி அக்கா, கவிதா ரெண்டு பேரும் இந்த வடையை ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த கலக்கல் கண்ணாடி கண்மணி எப்படி செய்கிறேன்னு மட்டும் சொல்லுங்க. ஓ நோ, இது என்னடி ஜெப்ளி ஸ்டைல் போட்டோ மாதிரி இருக்குது. வடையிற கலர் கருத்த கலரில் இருக்குது. சாப்பிடலாமா? எக்கா, சாப்பிடலான்னு தான் நீ கொண்டு வந்திருக்கேன். நான் வீட்டிலேயே கண்ணாக்கு கூட எடுத்து வைக்காம கொண்டு வந்திருக்கிறேன். நீங்க என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? இஞ்ச பாருங்கடி இவளை, இவள் கடைக்கு கொண்டு வந்தாள் இதை வடையண்டு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு வேணுமென்ற சொல்லுங்கடி. நான் சும்மா சொல்றேன்னா இல்லாட்டி இவள் எதுவும் சொல்லுறாளான்ட்டு. ஓ நோ, இதுக்கு பேர் வடையே இல்லை. ஐயோ, இது என்ன கன்றாவிய கொண்டு வாரா? இதால ஏதாவது ஆகுமா பத்மாக்கா? என்ன உயிரை கொண்டு ஆபத்து இல்லையே. சுகந்தி அக்கா, அந்த அளவு கொண்டு வந்து கூடாம இல்லை, அது நல்லா தான் இருக்குது. நீங்க ஆகத்தை ரொம்ப நடிக்கிறீங்க. ஏதோ இந்த கண்மணி உங்கள்கிட்ட கேட்டால் ஒரு நியாயமா சொல்லுவீங்கன்னு பார்த்தா ஆகத்தை நடிக்கிறீங்க. கவிதாக்கா, உங்களோட மூஞ்சி இவ்வளவு கேவலமா போகுது. கண்மணி, உனக்கேன் இந்த தேவையில்லாத வேலை? கரகரண்டு வாயெல்லாம் ஒட்டுது. போங்க, யாரும் எனக்கு தேவையில்லை, யாரும் ஒன்றும் நல்லா சொல்ல வந்து தேவையில்லை. இந்த கண்ணா எனக்கு நல்லது சொல்லுவார். நான் போறேன், போங்க.
ஒன்னோ அழ வேண்டியது நாம தானே. இவள் என்ன கண்ணெல்லாம் கலங்கி என்று போறாள். சாப்பிட்டு முடியவே இல்லை தெரியுமா, வயிற்றுக்குள்ள ஏதோ செய்யுது. அவளை விடுங்கடி, அவளுக்கு இருக்கு, அவள் ஒன்றும் கவலைப்பட மாட்டாள். சும்மா மூஞ்சி அப்படி வச்சுண்டு போறாள். அங்க கண்ணாட்ட கேட்டு போட்டு பாரு, நமக்கு சொல்லுவாள் அவர் எவ்வளவு கழுவி ஊத்தினவரண்டு. அவளை விடு.
நமக்கு வாச்ச மருமகள் எல்லாம் நல்ல மருமகள். நாம் அப்படியே நாரி அடிபட்டு விழுந்தமே, ஏதாவது செய்யும் ஒன்றும் இல்லை. மகன் கரண்டியை மண்டையில் போட்டு கொல்ல பார்க்குறான், அவனும் எதுவுமே இல்லை. உருட்டுற நீ உருண்டண்டே போன்னு சொல்லுறான். இவன் எல்லாம் இவனையெல்லாம் வளர்த்ததுக்கு ஏத்தே. ஐயோ யாரம்மா இது, நம்ம தலைமுடி மேலே ஏறி நிற்கிறதே? யாரு பிள்ளை நீ, என்னம்மா உனக்கு வேணும்?
கிராண்ட்மா, இந்த ஊருக்குள்ளே நான் புதுசாக வந்திருக்கேன். என் பேர் லலிதா.
அப்படியாம்மா, புதுசாக வந்திருக்கியாம்மா? சரிம்மா சரி. ஊருக்குள்ளே பழசாக இருக்கிறவர்களே ரொம்ப நல்லா இருக்காளுக. நீ புதுசாக வந்திருக்கிற, தலைமையில் ஏறி நிற்கிற.
கிராண்ட்மா, ட்ரெயின் என்ன டைம் வரும்?
ட்ரெயினா? ட்ரெயினெல்லாம் இதால் வராது பிள்ளை, அது தண்டவாளம் போட்டிருக்கு. இது பஸ் வாரது, ரோட்டால் பஸ் தான் வரும்.
ஓ ஓகே கிராண்ட்மா, அப்படியா? ஓகே, நான் போயிட்டு வரேன். நல்லா இருக்கு இந்த விளையாட்டு. பிள்ளை பிள்ளையா ஆக்கள்கிட்ட கேட்டு விளையாட நல்லா ஜாலியாக இருக்க.
டுர் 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 டுர். பாட்டி எங்கே போக போகிறீங்க? வாங்க, நான் உங்களை கொண்டு போய் விட்டு விடுறேன்.
எதில்? இதுலையா தம்பி? நான் பஸ்ஸுலேயே போயிடுவேன். எனக்கு நாரி உடைஞ்சு போயிட்டு மண்டையில் கரண்டி விழுந்தது நோவுது, உள்காயம், கைதடியில் எண்ணெய் வேண்டதுக்கு போயின்னு இருக்கிறேன். நீங்கள் என்ன உத்தரப்படுத்தாத ராசா.
பாட்டி நான் சொல்கிறேனெல்லாம் ஏற போறீங்களா இல்லை உங்களுக்கு மேலே இதை ஏத்தட்டா?
ஐயோ கடவுளே, யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியலையே. ஒரு கிழமையா நாய்படா பாடா இருக்கே. இவன் வேற அடிக்கிற மாதிரி வாரானே ஒரு தினுசுக்கு. பேசாம வாரணுன்னு சொல்லி இவன்ட முதுகுல தொங்கிட்டே போயிருவோமா?
டுரு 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 டுரு.
ரொம்ப கத்தாதப்பா, வாரேன்ப்பா வாரேன். இப்போ என்னன்னு இதில் ஏறுறது, இப்படி தொங்கிட்டு வரவா?
பாட்டி அப்படித்தான் பாட்டி. டுரு டே.
ஐயோ கடவுளே, கால் கூட எட்டுதில்லையே, என்னை விழுத்தி நம்ம கொண்டு போறாசா.
பாட்டி பயப்படாதீங்க, நாம இப்ப இன்னொரு ஆளையும் ஏத்திட்டு போனா தான் கெத்தா இருக்கும்.
ஹாய் கிராண்ட்மான் ப்ரோ, நானும் உங்களோட வாகனத்தில் ஏறலாமா? எனக்கு ஒரு சீட் தருவீங்களா? ஏம்மா லலிதா, இது என்னம்மா பஸ்ஸாம்மா சீட் தருவீங்களான்னு கேட்குறேன். இவனே என்ன வற்புறுத்தி தொங்கிட்டு வர வச்சிருக்கிறாம்மா, நீயும் இதில் வராத தாயி.
அக்கா ஏறுங்க, நாம டுர் டுர் போலாம்.
டுரு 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 டுரு.
ஐயோ அம்மா, இவ என்னடா இந்த தலை மேலே ஏக்குறியா இருக்காரே, இப்படி தோளில் காலை வச்சு தொங்கிட்டு வாரியே தாயி அம்மா.